தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஜெட்டாவில் நடைபெறும் பனிரெண்டாவது செங்கடல் சர்வதேச மாநாட்டுக்கான அழைப்பு வெளியீடு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை ஜெட்டாவில் உள்ள பாப்பல் பஞ்ச் கட்டிடத்தில் பனிரெண்டாவது செங்கடல் சர்வதேச மாநாடு நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்து இரண்டு முதல் நடைபெறும் இம்மாநாடு செங்கடலின் வரலாற்று முக்கியத்துவத்தை விளக்கும் முக்கிய தளமாக விளங்குகிறது. தொல்லியல், மானுடவியல், கடல்சார் வரலாறு, கலாச்சாரங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆய்வுகளில் நிபுணர்களை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெறும் செங்கடல் மாநாட்டில் பங்கேற்க சவுதி அருங்காட்சியக மற்றும் பாரம்பரிய ஆணையங்கள் அழைத்துள்ளன. சுருக்க கட்டுரை அக்டோபர் பதினைந்திற்குள் R S M dot info at M O C dot G O V dot S ஏக்கு அனுப்ப வேண்டும். தேர்வான ஆராய்ச்சியாளர்களுக்கு தொழில் மானியங்கள் வழங்கப்படும். செங்கடல் பகுதி மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த மாநாடு சவுதியின் கல்வி மற்றும் கலாச்சார நிலையை மேம்படுத்தும் நோக்கத்துடன் நடத்தப்படுகிறது.